Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் யூனிட் 7 தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் பார்த்துட்ருக்கோம். இதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து தாராபாரதியோட ஒரு செய்யுள் பகுதி தான். தாராபாரதிக்கு ஆக்சுவலாக ரெண்டே ரெண்டு செய்யுள் பகுதி மட்டும்தான் இருக்குது. நியூ புக்கில் ஒன்று, ஓல்டு புக்கில் ஒன்று. ஆல்ரெடி நியூ புக்கில் இருக்கிற அந்த செய்யுள் பகுதியை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டுட்டேன். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து தாராபாரதியோட ஒரே செய்யுள் பகுதி தான். ஆனால் ஓல்டு புக்கில் இருக்கிற ஒரு செய்யுள் பகுதி. மொத்தமே ரெண்டே ரெண்டு தான். அதனால நீங்கள் வந்து ரொம்ப வெறும் 10 நிமிஷத்துல வந்து தாராபாரதி தலைப்பவே நீங்கள் முடிச்சிட முடியும். ஏன்னா ரொம்ப ஈஸியான செய்யுள் பகுதி தான். அவர் வந்து புதுக்கவிதையாக எழுதுறவராக இருக்கிறதுனாலையும் இக்கால கவிஞர்களாக இருக்கிறதுனாலையும் அவரோட இது வந்து எப்படி இருக்கும்னா பார்த்த உடனே உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும். தனியாக ஒருத்தர் வந்து இதுக்கு விளக்கம் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அதனால புக்லேயுமே சொல்லும் பொருளும் கொடுக்கல. பாருங்க, ஓல்டு புக்ல தலைப்பு என்ன அப்படின்னா திண்ணையை இடித்து தெருவாக்கு. இதுதான் வந்து தலைப்பு. என்னடா இப்படி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணும். நீங்க வந்து இந்த பாடல் பகுதியை பார்க்கும்போது அந்த தலைப்புக்கான அர்த்தம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். பாருங்க, உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா, சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுய பலம் உனக்குள் ஒடுங்குவதா. அதாவது ஒரு நண்பனை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுற மாதிரி அவர் எழுதியிருக்காரு. ஏன் இப்படி ஒதுங்கி வாழ்ற, உன்னை நீயே ஏன் தாழ்வா நினைச்சுக்கிற, உனக்குள்ளேயே நீ உன்னை ஏன் ஒடுக்கிக்கிற அப்படின்னு கேக்குறாரு. புல்லாய் பிறந்தேன் நான் என்று நீ புலம்ப வேண்டாம், நெல் கூட புல்லின் இனத்தை சேர்ந்ததுதான், அது பூமியின் பசியை போக்கவில்லை. போக்கவில்லை அப்படின்னு கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்கன்னா போக்கவில்லையா அப்படின்னு அர்த்தம். அதாவது இப்படி ஒரு சும்மா இந்த உலகத்துல நான் இப்படி ஒரு புல்லா பிறந்திருக்கனே, புல்லுனால எந்த பிரயோஜனமும் இல்லையே அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக புல்லா பிறந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நம்ம எல்லாருமே சொல்லுவோம் லைஃப்ல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை, அவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே, என்னைய மட்டும் கடவுள் ஏன் இப்படி படைச்சான் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். எல்லாருமே அவரோட நிலைமைய நினைச்சு ஒரு தடவையா வருத்தப்பட்டிருப்போம். அப்படி நினைக்காதீங்கன்னு சொல்றாரு. எந்த நிலையில நீ இருந்தாலும், அந்த புல்லாவே நீ பிறந்திருந்தா கூட அந்த புல்லு கூட நெல்லோட ஒரு வகைதான். அந்த நெல்லு வந்து இந்த உலகத்தோட பசியை போக்கலையா, அது மாதிரி உன்னால என்ன பயன், உனக்கோ இல்ல உன்னை சுத்தி இருக்கவங்களுக்கோ என்ன பயன்றத பாரு. நீ வந்து நம்ம வேஸ்ட்டுன்னு நினைக்காத. கடலில் நான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் பயன் என்ன, கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு, உந்தன் தலை தூக்கு. இப்போ ஒரு இந்த உலகத்துல இவ்வளோ பேர் இருக்காங்க, இதுல நான் தான் பெருசா சாதிச்சு வரப்போறேனா, இவ்வளோ பேரை தாண்டி நான் வரப்போறேன். ஈவன் TNPSC போற எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லியிருப்போம். 20 லட்சம் பேர் ஒவ்வொரு வாட்டியும் Group 4 எழுதுறாங்களாம், இதுல எனக்கு தான் அந்த போஸ்டிங் கிடைக்க போதாகும், இல்ல நான் தான் அதுல ஃபர்ஸ்ட் மார்க் வரப்போறேனாகும் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். அதே மாதிரி தான் இது. இவ்வளோ பெரிய கடல்ல நான் ஒரு சின்ன துளி, நான் யாருக்கு தெரிய போறேன் அப்படின்னு நினைச்சு நீ வாழாத. அதே ஒரு துளி தான் முத்தா மாறுது.
அந்த துளியா நான் இருப்பேன். கடல்ல விழுகிற ஏதோ ஒரு துளி நான் அப்படின்னு நினைக்காத. அந்த முத்தா மாறி ஸ்பெஷலா இந்த உலகமே அதுக்கு விலைய கூட்டி வச்சு உலகமே அதுக்கு ஆசைப்படுற ஒரு முத்தா மாறுற துளியா நீ ஏன் இருக்கக்கூடாது? அதாவது இந்த உலகத்துல 500 கோடி பேர் இருக்காங்க மொத்தம் உலகம் முழுக்கன்னு வச்சுக்கோங்க. அதுல ஏதோ ஒரு சில பேர் தானே ஃபேமஸ் ஆகுறாங்க. அந்த பப்ளிசிட்டி ஆகுற ஒரு ஃபேமஸ் ஆகுற ஒரு செலிபிரிட்டியா நீ ஏன் இருக்கக்கூடாது? ஏதோ ஒரு துறையில. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும்? இப்ப என்ன சொல்றாருன்னா, அப்போ நீ இப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டேன்னா நீ வந்ததும் தெரியாது, நீ வாழ்ந்ததும் தெரியாது, உன்னோட ஜென்ரேஷனே உன்னைய மறந்து போயிரும். உன்னோட சரித்திரம், உன்னோட ஹிஸ்டரியே யாருக்கும் தெரியாது. இப்படி ஒருத்தன் இருந்தான் அப்படிங்கிறதே தெரியாம போயிரும். இதுதான் உனக்கு வேணுமா அப்படின்னு அவர் கேக்குறாரு. அது உண்மைதான். இப்பயே நம்மளுக்கு வந்து அந்த காலத்துல மாதிரி கிடையாது. நம்மளோட பசங்களுக்கு நம்மள தெரியும், அடுத்து பேரம்பேத்திக்கு கொஞ்சம் தெரியும், அதுக்கு அடுத்து பேரம்பேத்தியோட பிள்ளைங்களுக்கே நம்மள தெரியுமா அப்படின்னா சந்தேகம்தான். அதுமாதிரி நான் வாழ்ந்ததை பத்தி இப்போ என்னோட பசங்க பேசுவாங்க. எங்க அப்பா இப்படி வாழ்ந்தாராம், எங்க அம்மா இப்படி வாழ்ந்தாங்க, எங்க அம்மா இவ்வளோ கேரக்டர் இப்படி சொல்லுவாங்க. ஆனா அவங்களோட பிள்ளைங்க வந்து என்ன சொல்லுவாங்க, எங்க தாத்தா பாட்டி அந்த ஊர்ல வாழ்ந்தாங்களாம், அவங்க நல்லா இருந்தாங்களாம், அவ்வளவுதான். அப்பா அம்மா சொல்றதை விட 1% தான் அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது கூட தெரியாது. அப்படிதான் ஈவன் நம்மளோட தாத்தா பாட்டி, கொள்ளு பாட்டி, கொள்ளு அவங்கள பத்திலாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோமா? இல்ல, அதுக்கு யாரும் நேரமும் கிடையாது. அப்படிதான் நீ சாதாரணமா வாழ்ந்தா இந்த உலகம் உன்னோட சந்ததியே உன்னைய மறந்து போயிரும். திண்ணைதானா உன் தேசம், உன் தெரு ஒன்றேயா உன் உலகம். திண்ணையை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு. திண்ணையிலே உட்காந்து இப்படியே உன் காலத்தை முடிக்க போறியா? திண்ணை தான் இந்த உன்னோட நாடா? உன் தெருவு தான் உன்னோட உலகமா? பல பேர் அந்த காலத்துல அப்படி இருப்பாங்க. திண்ணைன்னா என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்றேன். வீட்டுக்கு வெளியே வந்து நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கு வெளியும் இப்ப எல்லாம் போர்ட்டிகோ வைக்கிறோம், அது இதுன்னு சிட்டட் பிளேஸ் அது இதுன்னு வைக்கிறோம். அந்த காலத்துல வீட்டுக்கு வெளியே நீங்க பழைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இது இப்படி வீடு இருக்கும், இந்த இடத்துல கதவு இருக்குன்னு வச்சுக்கோங்க. வெளியே வந்தோம்னா இந்த இடத்துல ஒரு ரெண்டு இப்படி திண்டு மாதிரி போட்டிருப்பாங்க. நடுவுல தான் வாசல் படி இருக்கும், உள்ள போற மாதிரி இருக்கும். ஆளுக வந்த உடனே இந்த இடத்துல உட்காந்துக்கலாம். வெளியில இருந்து வர்றவங்களும் வீடே கதவே பூட்டி இருந்தா கூட இதை வந்து உட்கார யூஸ் பண்ணிக்கிருவாங்க, உட்காந்துக்கலாம். இல்ல வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வந்தாலும் அந்த காலத்துல மாதிரி கூப்பிட்டு சோஃபா செட்லாம் போட்டு உட்கார வைக்க மாட்டாங்க. அந்த திண்ணையில தான் உட்காந்து பேசுவாங்க. நிறைய பழைய படங்கள்ல கூட நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி திண்ணையிலேயே உட்காந்து உன் காலத்தை போக்க போறியா? இல்ல இந்த தெருவே உலகம்னு இதுக்குள்ளேயே வாழ்ந்து முடிச்சிட போறியா? திண்ணையவே இடிச்சு தெருவாக்குன்றாரு. அதுக்காக வீட்டுல போய் இடிங்கன்னு அவர் சொல்லல. உன் மனச, உன்னோட திங்கிங்க, உன் மைண்டை வந்து விரிவாக்கு.
அதைத்தான் வந்து இவர் சொல்ல வர்றாரு. இப்ப புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு திண்ணையை இடித்து தெருவாக்குன்னா என்ன அர்த்தம். திண்ணையை இடிச்சுட்டு அதை தெருவா மாத்து, தெருவை இடிச்சுட்டு அதை அடுத்த ஒரு ஊரா மாத்து, அதுக்குள்ள நீ வா, அடுத்து திண்ணையை விட்டு வெளியே வா, தெருவுக்கு வா, தெருவை விட்டு அடுத்து ஊருக்குள்ள வா, ஊருக்குள்ள விட்டுட்டு அடுத்து அந்த மாநிலத்துக்குள்ள, இப்படி உலகம் முழுக்க உன்னோட அறிவை வந்து விரிவாக்கு. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை ஞானியர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை. அவனா சார், இமயமலை என்ன பெரிய இமயமலை, அது என்ன பெருசா உயரமா? அதை விட உன்னோட தலை உயர்ந்ததா இருக்கணும், அதை விட உயரமான இடத்துக்கு நீ போகணும் அப்படின்னு சொல்றாரு. எத்தனை ஞானியர் பிறந்த தரை, தரைனா இந்த உலகம், இந்த உலகத்துல எத்தனை ஞானியர் பிறந்திருக்காங்க, அவங்கள விட மிஞ்சி நீ போறதுக்கு உனக்கு என்ன தடையா இருக்கு? அப்ப அந்த ஞானியர்கள்லாம் உருவாகும் போது அதுக்கு முன்னாடி இருந்தவங்களை பார்த்து பயந்து ஒழுங்கையில இல்லையா? என்னால ஞானியாக முடியும், பெரிய ஏதாவது ஒண்ணு சாதிக்க முடியும்னு தானே அவங்க ஆயிருக்காங்க. அவங்கள தாண்டி நீயும் அதே மாதிரி சாதிக்க முடியுமே, எதுக்கு யோசிக்கிற, என்ன உனக்கு தடை அப்படிங்கிறத தான் அவர் கேட்கிறாரு. பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. நாமிப்பொழுதே புறப்படுவோம், வா நல்லதை எண்ணி செயல்படுவோம். பாருங்க, அவர் என்ன சொல்றாரு, இந்த பூமியே என்ன விலை அப்படின்னா அதை பூரா வாங்குறதுக்கு நீ காசு சம்பாதிக்கணும்னு அர்த்தமே இல்லை, அவசியமும் இல்லை. உன் புகழை தந்து வாங்கும் விலை, உன்னோட புகழால இந்த உலகத்தையே உன்னால வாழ முடியும், வாங்க முடியும், உலகத்தையே உன்னை திரும்பி பார்க்க வைக்க முடியும். இப்போ நான் ஒரு பெரிய சாதனை பண்றேன், உலகமே என்னை திரும்பி பார்க்குது, அப்ப எனக்கு என்ன அர்த்தம்? நான் இந்த உலகத்தையே வாங்கிட்டேன், உலகமே என்னை திரும்பி பார்த்துருச்சு, இந்த உலகத்துக்கே நான் யாருன்னு தெரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், இந்த உலகத்தையே நான் வாங்கினதுக்கு சமம்தான். அப்படிதான் அவர் சொல்றாரு. உன் புகழால இந்த உலகத்தை வாங்கு, காசால பொருளால இல்ல. நாம் இப்பொழுதே புறப்படுவோம், வா நல்லதை எண்ணி செயல்படுவோம். இதை செய்யறதுக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு டைம் பார்க்காத, இப்போதே புறப்படுவோம், நல்லதே நடக்கும் நினைச்சு நீ வந்து அடுத்த அடியை எடுத்து வை, கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும்னு சொல்றாரு. நல்ல ஒரு பாடல் தான். நம்ம லைஃபுக்கும் நம்ம நிறைய இதுல இருந்து கருத்துக்கள் எடுத்துக்க வேண்டி இருக்கு. இப்போ இதுல பாருங்க, இது பாடல் பகுதி ஈஸியா புரியுற மாதிரி இருக்கிறதுனால பொருள் வந்து கொடுக்கல, டைரக்டா ஆசிரியர் குறிப்புக்கு போயிட்டாங்க. ஆல்ரெடி புது புக்லேயும் நான் ஆசிரியர் குறிப்புல உங்களுக்கு இவரை பத்தின குறிப்புகள்லாம் கொடுத்துருப்பேன். அது போக இதுல மிச்சம் எக்ஸ்ட்ராவா என்ன இருக்கோ அதை நோட் பண்ணிக்கோங்க. கவிஞர் தாராபாரதி எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர். அதாவது உணர்ச்சி வசமா ஒருத்தரை வந்து அந்த அவரோட பாடலை கேட்டாலே அதை பண்ணணும் அப்படின்ற ஒரு உணர்வு வர்ற அளவுக்கு எழுதுறவர் தான் தாராபாரதி. ஆசிரியராக பணியாற்றிய இவர் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர். இப்போ இப்படி கூட கேட்கலாம், பின்வரும் ஆசிரியர்களில் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற கவிஞர் யார் அப்படின்னு கொஸ்டினா கேட்கலாம். இல்ல நல்லாசிரியர் விருது பெறாதவர் யாருன்னு சொல்லிட்டு 3 பேர் விருது நல்லாசிரியர் விருது வாங்கினவங்களை கொடுத்துட்டு நாலாவதா ஒருத்தரை வாங்காதவங்களை கொடுத்து செலக்ட் பண்ண சொல்லலாம்.
அதனால தெரிஞ்சுக்கோங்க, தாராபாரதி வந்து நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்காரு. நான் என்ன சொல்லியிருக்கேன், தாராபாரதியோட இயற்பெயர் என்ன ஷார்ட்கட் சொன்னேன் இதுக்கு முன்னாடி? தாராபாரதி, தாரா அப்படின்னு ஆரம்பிக்கும். இது அப்படியே உல்டாவா திருப்பி போட்டீங்கன்னா என்ன வரும்? ராதான்னு வருமா? ராதா கிருஷ்ணன் தான் அவரோட இயற்பெயர். இதுதான் ஷார்ட்கட்ல நீங்க வச்சுக்கணும்னு சொல்லியிருந்தேன் நான். தாராபாரதி இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். அப்படியே உங்களுக்கு வாயில வரணும் ஃப்ளூயண்டா பாருங்க. அது மாதிரி புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாராபாரதி கவிதைகள் முதலியன இவர்தம் நூல்களுள் சில. பழைய புக்ல என்ன பார்த்திருந்தோம்? புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள்னு ஒண்ணு பார்த்தோம். விரல் நுனி வெளிச்சங்கள், இந்த மூணுமே இவரோட தான். நியூ புக்ல அந்த இதுவும் கொடுத்திருப்பாங்க. இவர் வாழ்ந்த காலம் 1947ல இருந்து 2000 வரைக்கும். பாருங்க, மறக்கவே மறக்காது இவரோட வாழ்ந்த காலம். ஏன்னா கரெக்டா சுதந்திரம் வாங்கினதுல இருந்து 47ல இருந்து ரவுண்டா 2000 வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. அதனால இவரோட வந்து மற்றவங்களுக்கெல்லாம் மனப்பாடம் பண்றது கஷ்டமா இருந்தாலும் இவரோடது வந்து ரொம்ப ஈஸியானதுதான். அவ்வளவுதான் தாராபாரதியோட இந்த கவிதை முடிஞ்சது. இதோட தாராபாரதியே முடிஞ்சிச்சு. பாரதம் அன்றைய நாற்றாங்கால் ஒரு தலைப்பு, திண்ணையை இடித்து தெருவாக்கு ஒரு தலைப்பு. நீங்க தாராபாரதின்னு சொன்னோன்னே அந்த தலைப்புகளை பூரா டக்கு டக்குன்னு சொல்லணும். ஏன்னா அப்பதான் இது இவரோடதுன்னு உங்களுக்கு தெரியும். இதே மாதிரிதான் மத்த எல்லாருக்கும். சரி, நம்மளோட சிலபஸ்ல இவருக்கு அடுத்து வேலு நாச்சியார் பத்தி வந்திருக்கு. அடுத்த வீடியோல நான் அவங்கள பத்தின டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன். வேலு நாச்சியாருக்கு வந்து பாடப்பகுதி தான் அதிகமா இருக்கும். அந்த பாடப்பகுதியை வந்து அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அது வரைக்கும் தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. நம்மளோட சேனலோட தொடர்ந்து இணைஞ்சு இருங்க. உங்களுக்கு எந்த இதுனாலும் நீங்க வந்து நம்ம அந்த அகாடமியோட வெப்சைட்டுக்குள்ள போய் நீங்க பார்த்துக்கலாம். அதே மாதிரி டெலகிராமு, வாட்ஸ்அப் லிங்க்கும் இருக்கு. இந்த பிடிஎஃபோட மேலேயே ஸ்கேனர் கோட் மாதிரி கொடுத்துருப்போம் வாட்ஸ்அப்புக்கும் டெலகிராமுக்கும். அதில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி கூட ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்சும் அதே மாதிரி ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்சு மொபைல் ஆப்பில் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரீ தான் முழுக்க முழுக்க. அதில் எப்படி ஜாயின் பண்ணணும், எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணணும் எல்லாத்தையும் வீடியோவில் போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணி ஷெட்யூல் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன் டெஸ்ட் பேட்சுக்கானது. அதை பற்றின டீட்டெயில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, டெஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, திரும்ப அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.